சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
சஞ்சல சரித என துவங்கும் கருவூர் Thirupugazh. சஞ்சல சரித பரநாட்டர்கள் மந்திரி குமரர் படையாட்சிகள் சங்கட மகிபர் தொழ ஆக்கினை முடிசூடி. துன்ப சரித்திரத்தைக் கொண்ட பரநாட்டர்கள் பிற தேசத்தவர்களும் மந்திரிகளும் குமரர் படையாட்சிகள் இளவீரர்களைக் கொண்ட படைத்தலைவர்களும் கஷ்ட நிலையிலே இருந்த அரசர்களும் தொழுது நிற்க ஆக்கினை ஆக்ஞை கட்டளை செலுத்தவல்ல ஏக சக்கராதிபதி எனும் திருமுடியை சூட்டிக்கொண்டு தண்டிகை களிறு பரிமேல் தனி வெண்குடை நிழலில் உலவா கன சம்பிரம விபவ சௌபாகியம் உடையோராய். தண்டிகை பல்லக்கு யானை குதிரை இவைகளின் மேல் ஏறி வீற்றிருந்து தனிப்பட்ட ஒப்பற்ற வெள்ளை கொடை நிழலிலே செல்பவராக பெருமை தங்கிய சிறப்புற்ற செல்வ வாழ்வான மிக பாக்கிய நிலையை கொண்டவராக குஞ்சமும் விசிற இருமாப்பொடு பஞ்சனை மிசையில் இசையா திரள் கொம்புகள் குழல்கள் வெகு வாத்தியம் இயல் கீதம். குஞ்சமும் ஈயோட்டி எனப்படும் விசிறி வீச செருக்குடனே பஞ்சனை மெத்தையிலே வீற்றிருந்து நிரம்பின ஊது கொம்புகள் குழல்கள் முதலான பலவித வாத்தியங்களினின்றும் எழுகின்ற இசை ஒலி பெருக கொங்கணி மகளிர் பெரு நாட்டியர் நன்றென மனது மகிழ் பார்த்திபர் கொண்டு அயனெழுதும் யமகோட்டியை உணராரே. நறுமணம் கமழும் பெண்களின் விசேட நடனங்களை பார்த்து இவை நன்றாய் உள்ளன என்று மனமகிழும் பெரிய ராஜாக்கள் அயன் பிரம்மன் கொண்டு இவர்களை தனது கணக்கிலே கொண்டு உட்படுத்தி எழுதியுள்ள யமகோட்டியை யமன் படுத்துப் போகின்ற துன்பங்களை மனதில் அறிகின்றாரில்லையே அல்லது அறிகின்றாரில்லையோ? பஞ்சவர் கொடிய வினை நூற்றுவர் வென்றிட சகுனி கவரார் பொருள் பங்குடை அவனிபதி தோற்றிட அயலே போய். தர்மன் முதலாகிய பஞ்ச பாண்டவர்கள் கெட்ட செயலை கொண்ட துரியோதனாதிகள் நூற்றுவரும் வெற்றி கொள்ள சகுனி என்பவன் ஆடிய சூதாட்டத்தினால் தங்கள் பொருளையும் பாகமாயிருந்த பூமியையும் ஊர்களையும் தோற்றுப்போனதால் நாட்டை கடந்து வேற்றிடத்துக்குச் சென்று பண்டையில் விதியை நினையா பனிரெண்டு வருஷ முறையா பல பண்புடன் மறைவின் முறையால் திருவருளாலே. பழைய தமது வினையை நினைத்து பனிரெண்டு வருஷம் அங்கே காலம் கழித்து பல வகைப்பட்ட விதங்களில் மறைவின் முறையால் அஞ்ஞான வாசமாக தாங்கள் இருக்கும் இடம் யாவரும் அறியாத வகையிலே வாசம் செய்து இறைவன் திருவருளால் வஞ்சனை நழுவி நிறை மீட்சியில் முந்து தம்முடைய மனை வாழ்க்கையின் வந்து பின் உரிமை அது கேட்டிட இசையா நாள். வஞ்சனை சபத நாள் பதிமூன்று ஆண்டும் நழுவி நழுவ நீங்க முடிவு பெற நிறை மீட்சியில் கவரப்பட்ட பசுக்களை மீட்ட பிறகு முன்பு தங்களுக்கு இருந்த இல்லற நிலையில் வந்த பின்பு தங்களுக்கு உரிய பாகத்தை கேட்க அதற்கு துரியோதனன் இசையாத நாளில் இணங்காத நாளில் இணங்காத பொழுது மண் கொள விஜயன் விடு தேர்பரி உந்தினன் மருக வயலூர் குக வஞ்சியில் அமரர் சிறை மீட்டருள் பெருமாளே. அவர்கள் பாகத்துக்கு பூமியை பெறும்படி அர்ஜுனன் விட்ட தேரின் குதிரையை செலுத்தின திருமாலின் மருகனே, வயலூர் குகனே, வஞ்சியில் கருவூரில் பெருமாளே, தேவர் சிறைமீட்டருளிய பெருமாளே, பிரம்மன் தனது கணக்கில் எழுதியுள்ள யமன் படுத்துப் போகின்ற துன்பங்களை மனத்தில் அறிகின்றார் இல்லையே. இந்த திருப்புகழின் பின் நான்கு அடிகள் பாரத கதை சுருக்கமாகும். துரியோதனாதிகள் சகுனியின் உதவி கொண்டு சூதாட்டத்தில் பஞ்ச பாண்டவர்களை வென்றதும், நாடிழந்த பாண்டவர்கள் சூதாட்டத்தில் செய்த சபதம் தவறாதபடி பனிரெண்டு வருஷம் காட்டில் காலம் கழித்து பதிமூன்றாம் வருஷம் அஜ்ஞாதவாசம் செய்தும், அஜ்ஞாதவாசம் முடிந்த பின் விராடன் நாட்டில் துரியோதனன் படைகளால் கவரப்பட்ட நிறையை அர்ஜுனன் மீட்டதும், பின்பு பாண்டவர்கள் தங்கள் பாகத்தை துரியோதனன் கேட்க அவன் இணங்காததால் இருதிறத்தார்க்கும் போர் நிகழ அப்பொழுது அர்ஜுனனுடைய தேரில் சாரதியாக அமர்ந்து கண்ணபிரான் தேரை செலுத்தின வரலாறு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சஞ்சல சரித பரநாட்டர்கள் மந்திரி குமரர் படையாட்சிகள் சங்கட மகிபர் தொழுகாக்கினை முடிசூடி தண்டிகை களிறு பரிமேற்றனி வெண்குடை நிழலில் உலவாக்கனம் சம்பிரம விபவ சௌபாக்கிய முடையோராய் குஞ்சமும் விசிற இருமாப்பொடு பஞ்சனை மிசையில் இசையாத்திரள் கொம்புகள் குழல்கள் வெகுவாத்திய மியல்கீதம் கொங்கணி மகளிர் பெருநாட்டியம் நன்றென மனது மகிழ் பார்த்திபர் கொண்டைய நெழுதும் யமகோட்டியை உணராரே. பஞ்சவர் கொடிய வினை நூற்றுவர் வென்றிட சகுனி கவரார் பொருள் பங்குடை அவனி பதி தோற்றிட அயலே போய் பண்டையில் விதியை நினையா பனி ரண்டுடை வருஷ முறையா பலம் பண்புடன் மறைவின் முறையாற்றிரு வருளாலே.
வஞ்சனை நழுவி நிறை மீட்சியில் முந்துதமுடைய மனை வாழ்க்கையின் வந்தபின் உரிமை அது கேட்டிட இசையானாள். மண்கொள விசயன் விடு தேர்பரி யுந்தினன் மருக வயலூர் குக வஞ்சியில் அமரர் சிறை மீட்டருள் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.